உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற Division Bench மோசடி பத்திரம் ரத்து செய்வதற்கான தமிழக அரசு கொண்டு வந்துள்ள பதிவுச் சட்டத்தில் கொண்டு வந்துள்ள அமெண்ட்மெண்ட் பிரிவு 77A கீழ் விசாரணை செய்வதற்கு தடை இல்லை என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கினுடைய சாராம்சத்தை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் இந்த வழக்கினுடைய மனுதாரர் அவருடைய சொத்தின் மீது மோசடியாக கடந்த 6/12/2022 அன்று ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்படுகிறது. மேற்படி அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்காக இந்த மனுதாரர் கடந்த 15/5/2023 அன்று மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் ஒரு புகார் மனு செய்கிறார். மேற்படி அந்த புகார் மனு மீது மாவட்ட பதிவாளர் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காரணம், சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு வழக்கில் இந்த பிரிவு 77A கீழ் நடவடிக்கை எடுப்பதற்கு இடைக்கால உத்தரவு பிறப்பித்து, மேற்படி இந்த பிரிவு 77A சம்பந்தமான அனைத்து ரிட் வழக்குகளையும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் லார்ஜர் பெஞ்சில் அனைத்து ரிட் வழக்குகளும் இணைக்கப்பட்டு, மேற்படி இந்த சட்டமானது நடைமுறைக்கு வந்த நாளான 16/8/2022 மற்றும் அதற்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை மட்டும் ரத்து செய்யலாமா, அல்லது இந்த 16/8/2022க்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட, அதாவது இந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பே மோசடியாக பதிந்த அந்த மோசடி பத்திரங்களையும் இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியுமா என்பதை லார்ஜர் பெஞ்சிற்கு மேற்படி அனைத்து வழக்குகளையும் மாற்றி உத்தரவிட்டு, அதுவரையில் இந்த பிரிவு 77A கீழ் எந்தவித விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பித்து, அதன் அடிப்படையில் பதிவுத்துறை தலைவர் அவர்களும் பிரிவு 77A கீழ் விசாரணை அலுவலராக உள்ள மாவட்ட பதிவாளர் அவர்கள் லார்ஜர் பெஞ்சின் முடிவு வரும் வரை எந்தவித விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது. இந்த அறிவுரை 16/8/2022க்கு முன்னர் பதிவு ஆவணங்கள் மற்றும் பின்னர் பதிவு செய்யப்பட்ட பதிவு ஆவணங்களுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்படுகிறது.
என்று பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் இந்த வழக்கினுடைய மனுதாரர் 15/5/2023 அன்று அவருடைய புகார் மனு கொடுத்திருந்ததால் அவருடைய புகார் மனுவும் விசாரணை செய்யாமல் நிலுவையில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்து இந்த மனுதாரர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்கு பதிவு செய்திருந்தார். மேற்படி விசாரணை மேற்கொண்டு தன்னுடைய சொத்தின் மீது பதியப்பட்டுள்ள அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்திருந்தார். மேற்படி அந்த ரிட் வழக்கை தனி நீதிபதி அவர்கள் தள்ளுபடி செய்துவிட்டனர். காரணம், இந்த பிரிவு 77A கீழ் அனைத்து வழக்குகளும் லார்ஜர் பெஞ்சில் வழக்கு நிலுவையில் இருந்து வருவதால் தற்பொழுது இந்த விசாரணை மேற்கொள்ள முடியாது என்று கூறி அந்த தனி நீதிபதி இந்த மனுதாரர் தாக்கல் செய்த அந்த ரிட் வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டார். மேற்படி அந்த தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த உத்தரவை எதிர்த்து இந்த மனுதாரர் ரிட் அப்பீல் 2 நீதிபதிகள் அடங்கிய அந்த அமர்வு முன்பாக மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த மேல்முறையீட்டில்தான் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள பதிவுச் சட்டம் பிரிவு 77A மற்றும் 77B கீழ் விசாரணை செய்வதற்கு மேற்படி அந்த லார்ஜர் பெஞ்ச் ஏதேனும் இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதா என்று கேட்கும் பொழுது அரசு தரப்பில் சிறப்பு அரசு வழக்கறிஞர் அனைத்து ரிட் வழக்குகளும் லார்ஜர் பெஞ்சில் நிலுவையில் இருப்பதாகவும் இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள அந்த சட்டப்பிரிவு 77A மற்றும் 77B கீழ் விசாரணை செய்வதற்கு எந்தவித இடைக்கால தடையும் விதிக்கவில்லை என்றும் இந்த சட்டம் அமலுக்கு வந்த நாளான 16/8/2022 முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள முன்பு பதியப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்கிறதா? இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு ரத்து செய்ய முடியுமா என்பதை தீர்மானிப்பதற்கு மேற்படி லார்ஜர் பெஞ்சிற்கு அனைத்து வழக்குகளும் மாற்றப்பட்டு அனைத்து வழக்குகளும் தற்போது நிலுவையில் இருந்து வருகிறது. மற்றபடி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள பதிவுச் சட்டம் புதிய விதியான பிரிவு 77A மற்றும் 77B மேற்படி அந்த சட்டத்திற்கு எதிராக ஸ்டே ஆர்டர் எதுவும் கிடையாது என்று அரசு தரப்பில் கூறப்படுகிறது. இதனை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது லார்ஜர் பெஞ்சில் எந்தவித இடைக்கால தடையும் இல்லாத பொழுது மேற்படி இந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு இந்த சட்டத்தில் வழி இருக்கிறதா என்பதை ஆராய்வு செய்வதற்காக லார்ஜர் பெஞ்சில் நிலுவையில் இருக்கும் பொழுது, இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு, அதாவது 16/8/2022க்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியும். மேற்படி 16/8/2022க்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு மற்றும் விசாரணை செய்வதற்கு லார்ஜர் பெஞ்ச் எந்தவித இடைக்கால தடையும் உத்தரவு பிறப்பிக்கவில்லை. இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு நாளான 16/8/2022க்கு பிறகு ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அந்த மோசடி பத்திரத்தை இந்த சட்டத்தின் கீழ் ரத்து செய்ய முடியும். மேலும் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் மீண்டும் ஒரு சுற்றறிக்கையை அனுப்ப வேண்டும். அதில் இந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு, அதாவது 16/8/2022க்கு பிறகு ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்பட்டு அது சம்பந்தமான புகார் மனு வந்திருந்தால் அந்த புகார் மனுவை விசாரணை செய்வதற்கும் சட்டத்தின்படி அதனை ரத்து செய்வதற்கும் மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்கிறது. அது சம்பந்தமான எந்தவித தடையும் கிடையாது என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், ஒரு சுற்றறிக்கை பிறப்பிக்க வேண்டும் என்றும் இந்த வழக்கில் மாண்புமிகு 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பித்து மேற்படி இந்த மனுதாரனுடைய புகார் மனுவை விசாரணை செய்ய மாண்புமிகு 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை முடித்து வைத்துள்ளது. இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான புதிய சட்ட திருத்தம் பிரிவு 77A மற்றும் 77B கீழ் விசாரணை செய்வதற்கு மாண்புமிகு லார்ஜர் பெஞ்ச் எந்தவித இடைக்கால தடையும் விதிக்கவில்லை. மேற்படி இந்த சட்டத்தை நிறுத்தி வைப்பதற்கு எந்தவித ஸ்டே உத்தரவும் பிறப்பிக்காத பொழுது இந்த சட்டம் நடைமுறைக்கு முன்பு வருவதற்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு அதிகாரம் உள்ளதா என்பதை தீர்மானிப்பதற்கு மட்டுமே மேற்படி லார்ஜர் பெஞ்சில் வழக்கு நிலுவையில் இருந்து வருவதால் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த நாளான 16/8/2022க்கு பிறகு ஒரு சொத்தின் மீது ஒரு மோசடி பத்திரம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கு பாதிக்கப்பட்ட சொத்தின் உரிமையாளர் மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு செய்து தன் சொத்தின் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். மாவட்ட பதிவாளர் அவர்களும் 16/8/2022க்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கோ அல்லது விசாரணை செய்வதற்கோ எந்தவித தடையும் கிடையாது. அவர் இந்த சட்டத்தில் உள்ள கூறுகளின்படி அவரால் அது மோசடி பத்திரம் என கருதப்பட்டால் அந்த பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். இந்த மோசடி பத்திரம் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.